Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான தேங்காய் பால் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புரட்டாசியில் நிறைய பேருக்கு இந்த ரசம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரசத்துலேயே நிறைய வகையான ரசம் இருக்குங்க. தக்காளி ரசம், மிளகு ரசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சைப்புளி ரசம், கீரை ரசம், புதினா ரசம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான ரசம் எல்லாம் நம்மளாம் செஞ்சு சாப்பிடுவோம். அதில் ஒரு சூப்பரான ரசம் தேங்காய் பால் ரசம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு சூடு வந்ததுக்கப்புறமா 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்காம அப்படியே தாங்க வறுத்தெடுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த மாதிரி படபடன்னு வெடித்து பொரிஞ்சு வரும்ல, அதுக்கு நல்லா அந்த மாதிரி சவக்க வறுத்துட்டு அதை அப்படியே ஆட்டு நம்ம இஞ்சி பூண்டு கல்லில் போட்டு கல்லில் போட்டு இடிப்போம்ல, அதில் போட்டு நான் வந்து நல்லா வந்து இடித்து எடுத்துக்கிறேன். அதை தட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு குறை குறைப்பாக வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம். இப்போ வந்து 1க்கு 2 பாதியாக இடித்து எடுத்துட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். பொதுவாக ரசத்துக்கே நம்ம அப்படி தான் தட்டி எடுப்போம். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. என்னடா அதில் பட்டை கிராம்பெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? தேங்காய் பால் ரசத்தில் அதெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பிடாத ஒரு யூனிக்கான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நான் வந்து செய்கிறேன். இந்த ரசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதனால ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த ரசத்தை நாளைக்கே செஞ்சு பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியனாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரசம் கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுக்காக நிச்சயமாக இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதே கல்லில் ஒரு 5 பூண்டு பற்களும் 3 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு அதையும் தட்டிட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2 கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இந்த சைஸுக்கு புளி வந்து நார்மலாக நீங்கள் ரசத்துக்கு அரைக்கிறீங்கன்னா தேங்காய் பாலுக்கு அதில் ஒரு கால் பாகம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்து நம்ம யூஸ்வலாக ரசம் வைப்போம் அப்படின்னா அதில் கால் பாகம் அளவுக்கு மட்டும் தேங்காய் பால் ரசத்துக்கு எடுத்தால் போதும். புளி வந்து ரொம்ப தேவை சேர்க்கக்கூடாது. புளி சுத்தமாக இல்லாமல் நீங்கள் தக்காளியோட புளிப்பு மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னா தக்காளி ஒரு 2-3 தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அந்த புளி கரைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி நான் ஆட் பண்ணுறதுனால தாங்க நான் புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துருந்தேன். ஆனாலும் லைட்டான புளி சேர்த்து ரசம் வைக்கும்போது ரொம்ப ஒரு டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி போட்டு நல்லா அந்த மாதிரி கையில் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கையில் கரைச்சி வைக்கிற ரசத்தோட டேஸ்ட் வந்து யாரும் அடிச்சிக்கவே முடியாது. நம்ம என்ன தான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வச்சாலும். 3 சின்னதாக பச்சை மிளகா காரத்துக்காக, உங்களுக்கு ரொம்ப காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கும் அப்படின்னா 4 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இதில் காரம் ரொம்ப கம்மி தான், அதனால் 3 பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் கரைச்சிட்டேன். இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். அது கொதிச்சிட்டு இருக்க அந்த டைங்களில் நம்ம தாளிப்புக்காக இப்போ வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் பால் 2 கிளாஸ் கெட்டியான பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பாலும் ரெடியாக இருக்குது. இப்போ ரசம் வைக்க போகிறோம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயிலேருந்து நிற்கிற ரசம் பண்ணுறேன். ஏன்னா தேங்காய் பால் ரசம் இல்லையா, அதனால் தேங்காய் எண்ணெயில் பண்ணுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பூண்டு சின்ன வெங்காயம் தட்டிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதெல்லாம் சேர்த்து அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிட்டு ரசம் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ரசம் சாப்பிடும்போது. அதனால நல்லா அந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா அதோட பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு அப்புறம் அதெல்லாம் வந்து குருமிளகுலாம் போட்டு பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயோட சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து புளி தக்காளிலாம் கரைச்சி வச்சுருந்து அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்படியே தாளிப்பில் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த தாளிப்பில் வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரசம் வந்து கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் வரும். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை நுரக்கூட்டி வர்றதோ பொங்கி வர்றதோ அப்படிலாம் ரசம் பண்ணுற எந்த மெத்தடையும் பண்ண முடியாது. தேங்காய் பால் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்படின்னா இந்த தக்காளி புளி தண்ணியெல்லாம் ஃபஸ்ட் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்க வச்ச அந்த கலவையை வந்து தாளிப்பில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க 1.5 கிளாஸ்லேருந்து 2 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் அதில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட வேண்டியதான், அவ்வளோதான். அதனால தான் ஃபஸ்ட் நம்ம இந்த ரசத்தை ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி மெத்தடில் நம்ம ஆட் பண்ணுறோம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட மறந்துட்டு கூட நீங்கள் நார்மல் ரசத்துக்கு வர்றது மாதிரி நொரக்கூட்டி வர்றதோ அந்த பொங்கி வர்றதோ அதெல்லாம் வச்சிடாதீங்க. டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக டோட்டலாக அப்படியே மாறிடும், நல்லாவே இருக்காது. அது ஒரு மாதிரி ஆகிடும் அந்த ரசமே. இப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணும்போதே நான் வந்து டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த கொதிப்போட அந்த சூடு தாங்க அந்த ரசத்துக்கு. ரேட்டை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நான் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் உப்பு போட்டே சாப்பிட்றதுக்கே நான் வந்து ஆரம்பித்தேன். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரசம் வந்து அட்டகாசமான டேஸ்ட்லாம் இருக்கும். தேங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதில் ரசம் பண்ணும்போது இவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்குமா அப்படிங்கிறது நான் இப்போ இன்றைக்கி தான் ஃபீல் பண்ணேன். அதனால உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டது இல்லை அந்த டேஸ்ட்டில் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா அடிக்கடி உங்கள் வீட்டில் தேங்காய் பால் ரசமாக தான் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கும்போது இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சூடான சாதத்தில் நம்ம ஆட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். நார்மலான ரசத்துக்கு என்னென்ன நீங்கள் பொரியல் வச்சு சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைப்பீங்களோ அதே மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் பால் ரசம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.